ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி அம்மா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இதில் ஆன்மீகம் பற்றிய தகவல்கள் பதிவிடப்படும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் காண இருக்கும் பதிவு ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையின் பதினேழாம் pasuram விளக்கத்துடன். pasuram பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதை அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழவடி செல்வா பலதேவா உம்மியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். விளக்கம்: இந்த பாடலில் நந்தகோபாலன், யசோதை, பலராமன், கண்ணன் ஆகிய அனைவரையும் துயில் எழுப்புகிறாள் ஆண்டாள் நாச்சியார். மானம் காக்க உதவும் ஆடைகள், தாகம் போக்க உதவும் தண்ணீர், பசியாற்றும் சோறு, இந்த மூன்றையும் தான தர்மங்கள் செய்வதால் நந்தகோபாலனை எம்பெருமான் என்று அழைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இப்படி தர்மங்களை செய்யும் தனித்தலைவனே எம்பெருமானே நந்தகோபாலா எழுந்திருங்கள் என்று முதலில் நந்தகோபரை எழுப்புகிறார். அடுத்து யசோதை தாயை எழுப்புகிறார். ஆயர்குல பெண்களுக்கு எல்லாம் மிகச் சிறந்த தலைவியாக விளங்குபவளே, சிறந்த கொடி போன்றவளே, மங்கள தீபமே, நல்ல அழகு படைத்த கண்களை உடையவளே, கோகுலம் முழுமைக்கும் குல விளக்காக திகழ்பவளே, எம்பெருமாட்டி யசோதையே நீயும் எழுந்து வா என்று யசோதை தாயையும் எழுப்புகிறார் ஆண்டாள். அடுத்து கண்ணனை எழுப்புகிறாள். அம்பரமாகிய ஆகாயத்தை ஊடறுத்து ஓங்கியவன் கண்ணன். தேவனுக்கு தேவன் கண்ணன், ஓங்கி உலகளந்தவன். வாமன அவதாரத்தில் மூன்றடி மண் தானம் பெற ஓங்கி வளர்ந்த பெருமான் திருவிக்கிரமன். அப்படி ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே எம்பெருமானாகிய கண்ணனே நீயும் எழுந்து வா என்று எழுப்புகிறார் ஆண்டாள் நாச்சியார். கண்ணனை எழுப்பி அடுத்து பலராமனை எழுப்புகிறாள். பலராமன் ஆதிசேஷனின் அம்சம், வசுதேவர் மனைவியாகிய ரோகிணியின் பிள்ளை. கோகுலத்தில் முதன் முதலில் பிறந்தவன் பலராமன். கண்ணனை விட்டு பிரியாத அண்ணன் பலராமன். பலராமனே நீயும் உன் தம்பியும் உறங்கியது போதும், எழுந்திருங்கள் என்று பலராமனையும் எழுப்புகிறாள் ஆண்டாள் நாச்சியார். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக தகவலோடு சந்திப்போம். நன்றி. ஓம் சக்தி.